ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோஸை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க கோஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கோஸில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லை. ஆல்ரெடி வந்து கோஸில் வந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அதுவே போதும் வேகிறதுக்கு. கோஸ் பாதி வெந்ததுக்கப்புறம் நான் தனியாக வந்து சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காவும் சீரகமும் போட்டு அரைச்சிருக்கேன், அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே சூப்பரான கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.